Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன, கபடி தான் தோத்துட்டோமே, நீங்கள் டெய்லி சொல்கிறது தான். எனிவே, லீக் மேட்சஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. 132 மேட்ச் முடிஞ்சுங்க. 73 நாளாக ரொம்ப குயிக்காக ஓடிச்சு, உங்களுக்கு தெரியும். தமிழ்தலைவாஸ் குவாலிஃபை ஆகலை, அதுவும் உங்களுக்கு தெரியும். அண்ட் சரி, இப்போ என்ன பேச போகிறேன்? இப்போ இந்த அத்தனை டீமும் விளையாடுச்சு இல்லையா, 12 டீமு, ஸ்டார்டிங் 7 7, கிட்டத்தட்ட 84 மெயின் பிளேயர் விளையாண்டாங்க இல்லையா? அதுலேருந்து ஒரு 7 பிளேயர் எடுக்க போகிறேன் நான். ஆமாம், my playing for season 10. Season 10ல் என்னோடய பிளேயிங் 11 இப்படி தான் இருக்கும். அண்ட் உங்கள் கருத்து சொல்லுங்கள். இதில் சார் இவர் செட் ஆகலை, நான் இவர் தான் பெட்டர்னு உங்களோட பிளேயிங் 7 ஸ்டார்டிங் 7 சொல்லுங்கள். 8 பேர் சொல்லுவோமே, ஓகே, ஒன்று 6 எக்ஸ்ட்ரா இருக்கும் சப்ஸ்டிடியூட்டுக்கு. ஸோ ஜஸ்ட் ஏன்னோ எந்த அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க கபடியை, ஃபுல் சீசன் பார்த்தீங்களா இல்லையான்னு இதுலேருந்து தெரிஞ்சிடும் உங்களோட கமெண்ட்லேருந்து. உங்கள் கமெண்ட் எல்லாம் welcome, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். Right, PKL 10 just few matches away. செமிஃபைனலுக்கு டேரெக்டாக போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். Jaipur Pink Panthers and Puneri Paltan, Abhishek பச்சன்லாம் வந்துடுவார் செமிஃபைனலில் வச்சு. அது மட்டும் இன்னும் 2 செமிஃபைனலிஸ்ட் வேணும். அது யார் உங்களுக்கே தெரியும். டபங் டெல்லி வர்சஸ் பாட்னா பைரேட்ஸ் ஒரு நாக் அவுட்டும், குஜராத் ஜெயண்ட் வர்சஸ் ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஒரு நாக் அவுட்டும். இந்த 2 வினர் போய் அவங்க கூட ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபைனல் மார்ச் 1ஆம் தேதி. ரைட், இப்போ நான் சொல்ல போகிற ஸ்டார்டிங் 7 இங்கே சென்டிமெண்ட்டுக்கோ எனக்கு அவரை பிடிக்கும் இவரை பிடிக்கும்லாம் இல்லை. Purely on merit, not on reputation. Reputation படி நான் எடுக்கவே இல்லை. இந்த சீசன் பர்ஃபார்மன்ஸை வச்சு நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு தெரியுமா அந்த PKL 7ல் இது 6ல் எதுனோ. This is only PKL 10. உங்களோட கருத்து கண்டிப்பாக சொல்லுங்கள், எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது நம்மளுதுன்னு பார்ப்போம். அண்ட் சோஷியல் மீடியா அதுக்கு தானே, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ், கருத்துக்கள் பரிமாற்றம், எப்படி தமிழ். ரைட், இப்போ 7 பேர் சொல்கிறேன் நான் கடகடன்னு. அதான் 7 பேர் குத்து மதிப்பாக எனக்கு பிடிச்ச 7 பேரை சொல்லலை. Raider, left corner, right corner, left cover, right cover, left கவர்னா அபிஷேக் வந்துடும் நினைக்காதீங்க. Abhishek is not in my team, வரமாக வச்சிடும். அவர் தமிழ் தலைவர் தான். 7 கடகடன்னு சொல்கிறேன். ரைட், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் 3 ரைடர் எடுத்துப்போமே. ரைடர் தானே மெயின். கிரிக்கெட்டில் எப்படி பேட்ஸ்மேனோ அது மாதிரி கபடியில் raider. First and foremost Arjun Deshwal. கண்ணை மூடிட்டு close your eyes, select Arjun Deshwal, Jaipur Pink Panther player, fantastic player. நம்ம என்னதான் இவர் பெர்ஃபார்ம் பண்ணாலும், I think இவர் 500 பாயிண்ட் எடுத்தாலும் நம்ம இன்னும் பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், நவீன் எக்ஸ்பிரஸ் இவங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருப்போம். அது ரொம்ப லேட் ஆகும் அது மாறுறதுக்கு. மேபி இவங்களாம் ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் பேசுவாங்களா இருக்கும். எனிவே, தேவையில்லாமல் ஏன் அதை சொல்கிறேங்கிறீங்களா? ஓகே, அர்ஜுன் தேஷ்வால் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஆஷு மாலிக். ஏன்னா இவர் எங்கேருந்து வந்தார்? ஆஷு மாலிக் டபங் டெல்லி, நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜூரி ஆகிட்டார் ஃபஸ்ட்டு ஃபியூ மேட்சஸ்லேயே, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இது போச்சு டீமு அப்படின்னு. போன சீசன் அப்படி தான், பவன் இன்ஜுரி ஆனோன்னு போச்சு தமிழ் தலைவாஸ் போது செமிஃபைனல் வந்து நின்னோம். அதே மாதிரி ஆஷு மாலிக் ரொம்ப அழகாக டீம் அணைச்சி கொண்டு போனார். இன்ஃபேக்ட் ஆப்ஷனில் கூட தமிழ் தலைவர் ட்ரை பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் இவரை 1 கோடி 50 லட்சம் வரைக்கும். அதுக்கப்புறம் கிவ் அப் பண்ணிட்டாங்க. அப்புறம் டபங் டெல்லி எடுத்தாங்க. தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள்.
ஆஷு மாலிக் 257 பாயிண்ட் எடுத்திருக்காரு. And fantastic player, allrounder, very good raider and team அணைச்சி கொண்டு போகிறார், டீம் மேன், அது ரொம்ப முக்கியம். ரைட், மூணாவது ரைடர் யாருப்பா? பவன் ஷராவத், ஹை ஃப்ளையர். பற்றியா ரெப்புடேஷனில் கொண்டு வந்துட்டேன்னு நினைப்பீங்க. இல்லை, இவர் 200 பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்திருக்காரு. 202 பாயிண்ட் எடுத்திருக்காரு பவன் ஷராவத், தெலுங்கு டைட்டன்ஸ் பிளேயர் அவர். அண்ட் இந்தியாவுக்கே அவர் தான் கேப்டன், உங்களுக்கு தெரியும். ரீசெண்டாக போய் ஏஷியன் கபடி, ஏஷியன் கேம்ஸ் எல்லாம் கோல் அடிச்சுட்டு வந்துட்டார் அவர் தான். பவன் ஷராவத் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, first and foremost very good raider. On a given day ஈஸியாக சூப்பர் 10 எடுக்கக்கூடியவர், எல்லாத்தோட experience player. Need one player. And கேப்டனுக்கு அப்புறம் வரேன், ஒரு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பவன் ஷராவத் வச்சா மூணு ஆயிடுச்சு. இப்போ டிஃபென்ஸுக்கு வரும். First close your eyes, Chiane, Mohammad Raza Chiane, Iranian player, super. அவரோட ஹைட்டு, இன்னும் டிஃபென்ஸ் ஆகட்டும், ரைட் ஆகட்டும், எல்லாத்தையும் கலக்குறவர். இந்த சீசன்லேயே 92 டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்காரு. 92 பேர் அவுட் பண்ணியிருக்காரு அவர். ஆமாம், புனேரி பல்தன் பிளேயர் உங்களுக்கு தெரியும். ரைட், இப்போ கார்னருக்கு வருவோம். கார்னர் வந்து right corner I'll go for Yogesh. இவர் யாருப்பா புதுசாக வந்திருக்காரு யோகேஷ் அப்படிம்பீங்க. செக் பண்ணி பாருங்கள். இவரு டபங் டெல்லி பிளேயர். டபங் டெல்லி வந்து எலிமினேட்டருக்கு வந்ததுக்கு இவர் ஒரு காரணம். அஷு மாலிக் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி யோகேஷோட defence was very very crucial. Our right கார்னரில் நிற்க வச்சிருவேன் 70 பாயிண்டில். ரைட், நீங்கள் ஏன் சாகர் வைக்கலாமே? சாகர் தான் பீமாரன் அப்பப்போ சொல்லிட்டு இருக்காரு கோச்சு. ஃபுல்லாக அவர் தமிழ் தலைவாசுக்கே விளையாடல, ஃபிட் பிளேயர் தான் இங்கே வேணும். ஸோ அதனால் சாகரை கன்சிடர் பண்ணல. யோகேஷ் right corner Delhi. சரி, அப்போ ரைட் கார்னர் லெஃப்ட் கார்னர் வேணும்ல, அதில் சாஹில் குலேயா. எஸ், ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ஸ்பீக்ஸ். லெஃப்ட் கார்னர் 69 பாயிண்ட் எடுத்துருக்காரு. அவர் கூட இதுலேயும் சில மேட்சஸ்லாம் கம்மியாக தான் விளையாண்டார். ஏன்னா அவர் 85 90 போயிருப்பார். தமிழ்தலைவாஸ் பிளேயர் சாஹில் குலேயா அண்ட் our left corner. நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், அவர் இருக்கணுமா இல்லையா இந்த ஸ்டார்டிங் செவனில். அப்புறம் ஜெய்தீப் தையா லெஃப்ட் கவர். எஸ், 67 பாயிண்ட் எடுத்தார். ஹரியானா ஸ்டீலர்ஸ் பிளேயர் அவர். ஸோ அவரை கண்டிப்பாக நான் என் டீமில் வச்சுருப்பேன். அதே மாதிரி ரைட்டு கவருக்கு வந்து மோஹித் நந்தல் 62 பாயிண்ட் எடுத்தார். அவரும் ஹரியானா ஸ்டீலர்ஸ். இப்போ மொத்தமாக கூட்டி பார்த்தீங்கன்னா 8 பிளேயர் இருப்பாங்க. ஸோ ஒரு சப்ஸ்டிடியூட்டு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஸோ 14 15 போனால் போயிட்டே இருக்கும் அந்த வீடியோ. ஸோ 8 பேர் போதும். ரைட், இவங்களாம் யார் லீடு பண்ணுறது, கேப்டன் யாருன்னு நீங்கள் கேட்பீங்க. நிறைய பேர் நிறைய ஒப்பீனியன் இருக்கும். I don't know, நீங்கள் சொல்லுங்கள் யார் இதில் கேப்டனாக இருக்கணும்னு. பட் என்னோட சாய்ஸ் is Ashu Malik. என்னப்பா பவன் ஷராவத்தை விட்டுட்டு ஆஷு மலிக்ன்றான் நீங்கள். Pawan Sehrawat fantastic player, we know that. But அவரோட raid point is more important than his captaincy. ஆமாம், அவர் ரைடு பாயிண்ட் மிஸ் ஆகிடுது. அவர் கேப்டனாக போட்டால் ப்ரெஷரில் வந்துடுறாரு, அவுட் ஆனால் கஷ்டமாக இருக்குது. அதனால் பவன் ஷராவத்தை ஃப்ரீயாக விளையாட விடுங்க. இப்போ எப்படி விராட் கோலி கேப்டன்சி தூக்குனாங்க, பயங்கரமாக ஸ்கோர் பண்ணுறாரு. ஸோ அதே மாதிரி Pawan Sehrawat let him concentrate only on kabaddi raiding. அதனால் ஆஷு மாலிக், ஏன்னா யாருமே எதிர்பார்க்காதப்போ நவீன் எக்ஸ்பிரஸ் இருக்கும்போதே எதிர்பார்க்கல அந்த டபங் டெல்லியை. அவர் இன்ஜுரி ஆகி போயிட்டாரு, அதுக்கப்புறம் இவர் தூக்கி நிற்க வச்சார் பார்த்தீங்களா, அதுதான் ஸ்பீக்ஸ் வால்யூம்பாங்க. ரொம்ப நல்ல பிளேயர். அதனால் ஆஷு மாலிக்கை கேப்டனை போட்டுருவோம். ரைட், அவர் கண்டிப்பாக என்ன அட்வைஸ் வேணாலும் போய் பவன் ஷராவத்தை கேட்கலாம். எப்படி ரோஹித் சர்மா, விராட் கோலி, தோனி போய் கேட்பாங்க அப்போ அந்த மாதிரி. So Ashu Malik will be my captain. இதில் நீங்கள் ஒன்று நோட் பண்ணிங்கன்னா, நான் சொன்ன 8 பேரில் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு வரல. ஒன்று பவன் ஷெராவத் தெலுங்கு டைட்டன்ஸும், ஒன்று நம்ம டீம் சாஹில் குலியா தமிழ் தலைவாசும். So individually they perform, as a டீமாக தே ஃபெயில்ட் அப்படி தான் சொல்லணும். இல்லைன்னா பிளே ஆஃபுக்கு வந்திருக்கணுமே. பாக்கி சொன்ன அத்தனை பிளேயரும் பிளே ஆஃபுக்கு வந்தவங்க. ஸ்பெஷலி டபங் டெல்லியில் 2 பிளேயர் சொல்லியிருக்கேன், ஆஷு மலிக் அண்ட் யோகேஷ். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் தான் அர்ஜுன் தேஷ்வால் இருக்கார். உங்களுக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு 2 பேர் சொல்லியிருக்கேன். இன்னும் டார்க் ஹார்ஸும்பாங்க, அண்டர் டாக்ஸ், who knows. ரொம்ப நல்ல டீமு. இன்ஃபேக்ட் கடைசி மேட்ச் பவன் ஷெராவத்தை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட கேட்டாங்க, யார் கப்பு ஜெயிப்பான்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொன்னார்னா, ஜெய்ப்பூர் ஹரியானா ஸ்டீலர்ஸை ஃபேஸ் பண்ணலன்னா ஜெய்ப்பூர் தான்னாரு. அப்போ எந்த அளவுக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு வெயிட் கொடுத்துருக்காரு, வேல்யூ கொடுத்துருக்காரு. ஸோ நாக் அவுட்டில் எவ்ரிபடிஸ் கேம், யார் வேணால் ஜெயிக்கலாம், you cannot pin point. இதே ஜெய்ப்பூருக்கு நம்ம ஒரு பாயிண்டில் தான் தோத்தோம். அதுக்கு நம்ம டீம் சூப்பர் டீம் சொல்ல முடியுமா? இல்லையே. 50 பாயிண்ட்டை தாண்டலையே, முக்கிய முக்கியம் 51 பாயிண்ட் தானே எடுத்தோம். எனிவே, இதான் என்னோட 7 + 1 8 பிளேயரை சொல்லிட்டேன். உங்கள் ஒப்பீனியன் கண்டிப்பாக சொல்லுங்கள். Opinion differs but it matters. பொறுமை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.